மண்டகப்பட்டு திருமூர்த்தி கோயில். வரலாற்று சிறப்புமிக்க இந்த குடைவரைக் கோயில் ஆறாம் நூற்றாண்டில் செஞ்சியை ஆட்சி செய்த முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்டது. முதலாம் மகேந்திரவர்மன் தெற்கில் முக்கிய பிரமுகராக இருந்தவர். இந்திய வரலாறு, கலை மற்றும் கட்டிடக்கலைக்கான அவரது பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அறியப்படுகிறது. இந்த கோவில் இந்து மதத்தின் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூன்று கடவுளர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் கற்களை குடைந்து மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் உள்ளே எந்த உலோகமும் இல்லாதிருப்பது இந்த கோவிலின் தனித்துவத்தை பிரதிபலிக்கிறது. கோவிலில் காணப்படும் கல்வெட்டுகளில் மகேந்திரவர்ம பல்லவனால் உருவாக்கப்பட்ட இந்த கோவிலின் விவரங்களை தருகிறது. அதேபோல கல்வெட்டுகளில் இருக்கும் கிரந்த எழுத்துக்கள் பல்லவர்களுக்கான தனிச்சிறப்பை பறைசாற்றுகிறது. மண்டகப்பட்டு திருமூர்த்தி கோயில் தென்னக ஆய்வில் இன்றியமையாத தலம். பல்லவர்கள் இந்து மதத்தின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையையும் ஆன்மீக சிறப்புகளையும் இந்த கோவில் தாங்கி நின்று கொண்டிருக்கிறது. பல்லவர்களின் குடைவரை கோயில்களின் ஆரம்ப கால நிலையை இந்த மண்டகப்பட்டு திருமூர்த்தி கோவில் உலகிற்கு உணர்த்துவதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதுபோன்ற பல சிறப்பு மிக்க இடங்களையும் வரலாற்றுகளையும் அதை பற்றிய தகவல்களை பெற டைம் டு Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.